வணக்கம், த டீப் டைவ்க்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பெர்ஷேபா. பைபிள் கதைகள் ஒரு பக்கம், தொல்பொருள் ஆராய்ச்சி ஒரு பக்கம்னு நீங்க கொடுத்திருக்கிற நோட்ஸை வச்சு இந்த ஊரோட உண்மை கதையை தோண்டி எடுக்க போறோம். அதாவது பைபிள்ல சொல்றதுக்கும் அகழ்வாராய்ச்சியில கிடைக்கிறதுக்கும் என்ன தொடர்பு, என்ன முரண்பாடுன்னு ஆழமா அலச போறோம்.
இதுல சுவாரஸ்யமே அதுதான். ஒரு பழங்காலத்து புத்தகத்துல படிச்ச விஷயத்த நிஜமாவே மண்ணுக்கடியில தேடி பாக்குறது.
ஆமா.
பெர்ஷேபாவை பொறுத்த வரைக்கும் ஆபிரகாம் ஈசாக்கு வாழ்ந்த காலத்துக்கான நேரடி ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கல.
ஓ, அப்படியா?
ஆனா அதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இரும்பு காலத்துல யூதா ராஜ்யத்தோட ஒரு முக்கியமான நகரமா அது இருந்திருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் மலை மாதிரி குவிஞ்சிருக்கு.
சரி, அப்போ அந்த ஆதாரங்கள் நமக்கு என்ன கதை சொல்லுதுன்னு பார்க்கலாம். முதல்ல பைபிள் கதைகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க அனுப்புன குறிப்பு பெர்ஷேபான்ற பேருக்கே ஒரு பெரிய கதை இருக்கு. ஆதியாகமம் புத்தகத்துல ஆபிரகாம் வந்து அபிமெலக் கூட ஒரு ஒப்பந்தம் போடும்போது,
ஆமா, 7 ஆட்டுக்குட்டிகளை சாட்சியா கொடுக்கறார்.
அதனால இதுக்கு சத்தியத்தின் கிணறு அல்லது
7 கிணறுன்னு பேர் வந்ததா சொல்லப்படுது. ஆமா, அந்த பேர் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது வெறும் ஒரு ஊர் பேர் இல்ல.
அது ஒரு உடன்படிக்கையின் சின்னம்.
சரியா சொன்னீங்க, ஒரு உடன்படிக்கையின் சின்னம். அதே இடத்துல தான் ஆபிரகாமோட மகன் ஈசாக்கும் அந்த உடன்படிக்கையை புதுப்பிக்கிறார்.
ஓ.
அது மட்டும் இல்லாம அவரோட மகன் யாக்கோபு எகிப்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தெய்வீக தர்ஷனத்தை பாக்குறதும் இதே இடத்துல தான். அதனால பெர்ஷேபா ஒரு புனிதமான இடமா பார்க்கப்பட்டிருக்கு.
அதோட தானிலிருந்து பெர்ஷேபா வரைன்னு ஒரு சொற்றொடர் பைபிள்ல அடிக்கடி வருது.
ஆமா ஆமா.
இது இஸ்ரேல் தேசத்தோட வடக்கு எல்லையில இருக்கிற தான் நகரத்திலிருந்து தெற்கு எல்லையில இருக்கிற பெர்ஷேபா வரைக்கும்னு மொத்த தேசத்தையும் குறிக்கிற ஒரு மரபு சொல்ல பயன்பட்டிருக்கு.
மிக சரியா. இது அந்த நகரத்தோட புவியியல் முக்கியத்துவத்தை காட்டுது. அது வெறும் ஒரு சாதாரண ஊர் இல்ல, ஒரு தேசத்தோட தெற்கு எல்லை கோடு.
ஒரு முக்கியமான பாதுகாப்பு அரண் மாதிரி.
அதேதான், ஒரு முக்கியமான பாதுகாப்பு அரண். பிற்காலத்துல தீர்க்கதரிசி எலியா தப்பிச்சு ஓடி வர்றதும் இங்கதான். சாமுவேலோட மகன்கள் நீதிபதிகளா இருந்ததும் இங்கதான். இப்படி பல கதைகளின் மையப்புள்ளியா பெர்ஷேபா இருந்திருக்கு.
இந்த கதைகளெல்லாம் கேட்கும்போது ஒரு விதமான சித்திரம் மனசுல உருவாகுது. ஆனா நீங்க கொடுத்திருக்கும் அகழ்வாராய்ச்சி அறிக்கைகளை பார்க்கும்போது தரைக்கு கீழே முற்றிலும் வேறொரு கதை புதைஞ்சிருக்க போல் இருக்கு.
முற்றிலும் வேறொரு கதைன்னு சொல்ல முடியாது. ஆனா கதைகளோட இன்னொரு பரிமாணத்தை அது காட்டுதுன்னு சொல்லலாம். 1969ல இருந்து 76 வரைக்கும் யோஹனன் அஹரோனி ஜீஃப் ஹெர்சாக் தலைமையில நடந்த அகழ்வாராய்ச்சியில ஒரு முழு நகரத்தையே தோண்டி எடுத்தாங்க.
ஓ.
அந்த பெரிய அகழ்வாராய்ச்சியா?
அதேதான். ஆனா அது ஆபிரகாம் காலத்து நகரம் இல்ல. அது கிமு 10ஆம் நூற்றாண்டுக்கும் 8ஆம் நூற்றாண்டுக்கும் நடுவுல யூதா ராஜ்யத்தால திட்டமிட்டு கட்டப்பட்ட ஒரு நிர்வாக நகரம்.
ஓ, அப்போ அது ஒரு கிராமம் மாதிரி இல்லாம ஒரு ப்ராப்பர் சிட்டியா இருந்திருக்கு. அந்த நகர அமைப்பு எப்படி இருந்துச்சு?
அதுதான் இதுல ஹைலைட். ரொம்ப நேர்த்தியா திட்டமிட்டிருக்காங்க. நகரத்தை சுற்றி ரெட்டை அடுக்கு பாதுகாப்பு சுவர்கள், அதாவது கேஸ்மேட் வால்ஸ்.
கேஸ்மேட் வால்ஸா? அப்படின்னா?
அதாவது ரெண்டு சுவர்களுக்கு நடுவுல இடைவெளி விட்டு கட்டுறது. அந்த இடைவெளிய அறைகள் மாதிரியோ இல்ல பொருட்களை வைக்கவோ பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை போர் வந்தா அதுல மண்ணை நிரப்பி சுவரை இன்னும் பலப்படுத்தவும் முடியும்.
ஆஹா, அப்பவே இவ்ளோ யோசிச்சிருக்காங்களா?
ஆமா. உள்ளே நுழையறதுக்கு 4 அறைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான நுழைவாயில். இது போக ஆளுநரோட அரண்மனை, பெரிய கிடங்குகள், வீடுகள்னு ஒரு கச்சிதமான நகர அமைப்பு.
அப்போ இது தற்செயலா உருவான ஒரு ஊர் இல்ல?
நிச்சயமா இல்ல. ஒரு மையப்படுத்தப்பட்ட அரசாங்கத்தால ரொம்ப கவனமா கட்டப்பட்டிருக்குங்கிறதுக்கு இது ஒரு தெளிவான சாட்சி.
ஒரு நிமிஷம். நீங்க அனுப்புன குறிப்புகள்ல இந்த 4 அறைகள் கொண்ட நுழைவாயில் அமைப்பு மெகித்தோ, ஹசூர் மாதிரி யூதா ராஜ்யத்தோட மற்ற நகரங்கள்லயும் இருந்ததா படிச்சேன். அப்போ இது ஒரு ஸ்டாண்டர்ட் டிசைன் மாதிரி ஏதாவது இருந்ததா?
மிகச்சரியான கேள்வி. ஆமாம், இது ஒரு ஸ்டாண்டர்ட் டிசைன் தான். இதுக்கு 4 ரூம் கேட் ஹவுஸ்னு பேரு.
4 room gate house.
ஆமா. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல யூதா ராஜ்யத்தோட கட்டுப்பாட்டுல இருந்த முக்கியமான நகரங்களோட நுழைவாயில்கள் எல்லாம் இதே மாதிரி தான் கட்டப்பட்டிருக்கு.
அப்போ இது என்ன சொல்லுது?
இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு மன்னரோட தலைமையில ஒரு பொதுவான கட்டடக்கலை பாணியும் ஒரு ஒருங்கிணைந்த ராணுவ பாதுகாப்பு திட்டமும் இருந்திருக்கு. பெர்ஷேபா அந்த ராஜ்யத்தோட தெற்கு எல்லையில இருந்த ஒரு முக்கியமான ராணுவ மற்றும் நிர்வாக மையமா செயல்பட்டிருக்கு.
இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அந்த அகழ்வாராய்ச்சியில கிடைச்ச பொருட்கள்ல ரொம்ப முக்கியமானது கொம்புகளுடன் கூடிய ஒரு பலிபீடம், ஹார்ன்ட் ஆல்டர். அது கிட்டத்தட்ட 5.5 அடி உயரத்துக்கு செதுக்கப்பட்ட கற்களால செய்யப்பட்டிருக்கு. அதோட அமைப்பு பைபிள்ல யாத்ராகமம் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற பலிபீடத்தோட அப்படியே பொருந்துது.
ஆனா அதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு.
என்னது?
அந்த பலிபீடம் முழுசா அது இருக்க வேண்டிய இடத்துல கிடைக்கல.
கிடைக்கலையா? அப்போ எங்க இருந்துச்சு?
அது துண்டு துண்டா உடைக்கப்பட்டு ஒரு கிடங்கோட சுவரை கட்டுறதுக்கு சாதாரண கற்கள் மாதிரி பயன்படுத்தப்பட்டிருந்தது.
என்னது, ஒரு பலிபீடத்தை உடைச்சு சுவர்ல வச்சு கட்டியிருக்காங்களா?
ஆமா.
ஒரு காலத்துல புனிதமா இருந்த ஒரு பொருளை இப்படி செய்ய அவங்களுக்கு எப்படி மனசு வந்தது? இது வெறும் ராஜாவோட கட்டளை மட்டும்தானா, இல்ல மக்களுக்கும் அவங்களுக்கு உடன்பாடு இருந்திருக்குமா?
இதுதான் தொல்பொருள் ஆராய்ச்சியோட உச்சகட்டமான தருணங்கள்ல ஒண்ணு.
யோசிச்சு பாருங்க, ஒரு மத அல்லது அரசியல் மோதலோட உறைந்து போன சாட்சி அது.
இது தற்செயலா நடந்தது இல்ல.
அப்போ இது வேணும்னே செஞ்சதுன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. பைபிள்ல 2 ராஜாக்கள் புத்தகத்துல யூத அரசன் எசேக்கியாவை பத்தி ஒரு குறிப்பு வருது.
அரசன் எசேக்கியா.
அவர் ஒரு பெரிய மத சீர்திருத்தத்தை கொண்டு வரார். எருசலேம்ல இருக்கிற ஆலயத்துல மட்டும்தான் வழிபாடு நடக்கணும், மத்த இடங்கள்ல இருக்கிற பலிபீடங்கள், வழிபாட்டு தலங்கள் எல்லாத்தையும் இடிச்சு தள்ளணும்னு உத்தரவு போடுறார்.
அடங்கப்பா. அப்போ பைபிள்ல சொல்லப்பட்ட ஒரு ராஜாவோட கொள்கை முடிவுக்கான நேரடியான கண்ணால பார்க்கக்கூடிய ஆதாரம் இதுவா? மிகச் சரியா. இது வெறும் கல் இல்ல, ஒரு சித்தாந்த போரின் உறைந்து போன சாட்சி. எசேக்கியா தனது அதிகாரத்தை மையப்படுத்தவும் வழிபாட்டு முறைகளை ஒரே குடையின் கீழ் கொண்டு வரவும் இத செஞ்சிருக்கலாம்.
அதாவது ஒரே கடவுள், ஒரே தேசம், ஒரே வழிபாட்டு மையங்கிற மாதிரி.
அதேதான். ஒரு காலத்துல பெர்ஷெபா மக்கள் பயபக்தியோட வழிபட்ட அந்த பலிபீடம் ராஜாவின் கட்டளை வந்ததும் அதோட புனிதம் போயிடுச்சு. அது உடைக்கப்பட்டு ஒரு கிடங்குக்கு செங்கல்லா மாறிடுச்சு. ஒரு பெரிய அதிகார மாற்றத்தை, சித்தாந்த மோதல இதை விட தெளிவா வேற எதுவும் காட்டிட முடியாது.
ஆனா அவங்க குறிப்புகள்ல சில ஆய்வாளர்கள் இது எசேக்கியாவோட சீர்திருத்தமா இல்லாம அவருக்கு பிறகு வந்த மன்னன் யோசியாவோட வேலையா இருக்கலாம்னு சொல்றாங்களே, அத பத்தி என்ன இருக்கு?
நல்ல கேள்வி. ஆமா, அப்படி ஒரு விவாதமும் இருக்கு. ஏன்னா யோசியாவும் இதே மாதிரியான மத சீர்திருத்தங்களை செஞ்சதா பைபிள்ல குறிப்புகள் இருக்கு.
ஓ.
அந்த அழிவு நடந்த காலத்தை இன்னும் துல்லியமா கணிக்க முயற்சி செய்றாங்க. பெரும்பாலான ஆய்வாளர்கள் இது எசேக்கியா காலத்துல, அதாவது கிமு 8ஆம் நூற்றாண்டின் கடைசியில நடந்ததுன்னு நம்பினாலும் யோசியா காலத்துல நடந்திருக்கலாங்கிற வாதமும் இன்னும் உயிர்ப்போட தான் இருக்கு.
எது எப்படியோ பைபிள்ல சொல்லப்பட்ட ஒரு மத சீர்திருத்தத்தோட நேரடி தொல்பொருள் சான்றிதுங்கிறதுல சந்தேகம் இல்ல.
அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
இந்த பலிபீடத்தை போலவே அங்க கிடைச்ச கிடங்குகள் விஷயமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சுமார் 6500 சதுரடி பரப்பளவுல தூண்களோட பெரிய கிடங்குகள், அதுக்குள்ள நூற்றுக்கணக்கான மண்பாண்டங்கள். இது இவ்ளோ பெரிய இடம்,
ரொம்ப பெரிய இடம்.
இது வெறும் தானியம் சேமிக்க மட்டும்தானா?
அது வெறும் தானிய கிடங்கில்ல, அது அந்த நகரத்தோட பொருளாதார மையம். பைபிள்ல 2 நாளாகமம் புத்தகத்துல தானியம், திராட்சரசம், எண்ணெய் ஆகியவற்றுக்காக எசேக்கியா ராஜா கிடங்குகளை கட்டினார்னு ஒரு வரி வருது.
ஓ, அதுக்கும் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
ஆமா, அரசாங்கத்துக்கு வரியா வர்ற பொருட்களை சேமிச்சு வைக்க, ராணுவத்துக்கு தேவையான பொருட்களை பாதுகாக்க, வர்த்தகம் செய்யன்னு பல தேவைகளுக்காக இந்த கிடங்குகள் பயன்பட்டிருக்கு.
இது அந்த நகரத்தோட நிர்வாகத்திறனை காட்டுது இல்லையா?
நிச்சயமா. அது மட்டும் இல்ல, அந்த காலகட்டத்தோட அரசியல் சூழலையும் இது காட்டுது.
அது எப்படி?
அப்போ வடக்கிருந்த அசிரிய பேரரசு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருந்துச்சு. ஒருவேளை எதிரிகள் நகரத்தை முற்றுகையிட்டா பல மாதங்களுக்கு தாக்குப்பிடிக்க தேவையான உணவுப் பொருட்களை சேமிச்சு வைக்கத்தான் இவ்ளோ பெரிய கிடங்குகளை கட்டியிருக்கணும்.
சரி சரி. அப்போ இது ஒரு பொருளாதார மையம் மட்டுமல்ல, ஒரு ராணுவ தயாரிப்பும் கூட.
ஆமா, ஒரு மிலிட்டரி ப்ரிப்பரேஷன்.
சரி, இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம்.
பெர்ஷேமானாலே கிணறுகள் தானே? ஆபிரகாமின் கிணறு கதை ரொம்ப பிரபலம். அதை பத்தி ஏதாவது தொல்பொருள் ஆதாரங்கள் கிடைச்சதா?
இது ஒரு அருமையான கேள்வி. அகழ்வாராய்ச்சியில ஒரு பிரம்மாண்டமான நீர் மேலாண்மை அமைப்பு கண்டுபிடிக்கப்பட்டது.
ஓ, வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்.
ஆமா, நகரத்தோட நுழைவாயிலுக்கு பக்கத்துல சுமார் 56 அடி ஆழத்துக்கு ஒரு பெரிய கிணறு மாதிரி ஒரு அமைப்பு இருந்திருக்கு. அது பூமிக்கு அடியில சுமார் 1,85,000 கேலன் தண்ணிய சேமிக்கக்கூடிய ஒரு பெரிய நீர்த்தேக்கத்தோட இணைக்கப்பட்டிருந்தது.
அப்போ இதுதான் ஆபிரகாம் தோண்டிய கிணறுன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, இது ஆபிரகாம் தோண்டின கிணறுதான் சொல்றதுக்கு எந்த நேரடி ஆதாரமும் இல்ல.
அப்புறம்?
ஏன்னா இந்த நீர் அமைப்பு நாம பேசிட்டு இருக்கிற இந்த இரும்புக்கால நகரத்தோட ஒரு பகுதி. ஆனா இது நமக்கு வேற ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது.
அது என்ன?
அந்த பாலைவன பகுதியில பல ஆயிரக்கணக்கான வருஷங்களா தண்ணீர் எவ்வளவு அரிதான மதிப்புமிக்க ஒரு பொருளா இருந்திருக்குன்னு இது காட்டுது. ஒரு சமுதாயமே ஒன்னு சேர்ந்து இவ்வளவு பெரிய சிக்கலான ஒரு அமைப்பை தண்ணிக்காக உருவாக்கும் போது கிணறுகளை மையமா வச்சு கதைகள், உடன்படிக்கைகள் உருவாகிறதுல ஆச்சரியம் இல்லையே?
புரியுது. அதாவது அகழ்வாராய்ச்சி ஆபிரகாமோட கதையே நேரடியா நிரூபிக்கலனாலும் அந்த கதை உருவாவதற்கான வலுவான சூழல் ஆதாரத்தை, கான்டெக்சுவல் எவிடன்ஸ் இது கொடுக்குது.
ஆமா, மிகச்சரியா. அந்த வார்த்தை தான் முக்கியம், கான்டெக்சுவல் எவிடன்ஸ்.
அப்போ இந்த யூதா ராஜ்யத்தோட நகரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் பெர்ஷேபாவோட வரலாறு எப்படி இருந்துச்சு? உங்க குறிப்புகள்ல இத பத்தி ரொம்ப சுருக்கமா இருந்துச்சு.
ஆமா, அதோட வரலாறு ரொம்ப பழமையானது. செப்பு காலத்திலேயே, அதாவது கிட்டத்தட்ட கிமு 4300கள்லயே இங்க மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
4000 வருஷத்துக்கு முன்னாடியா?
ஆமா, அவங்க நிலத்துக்கு அடியில வீடுகளை அமைச்சு வாழ்ந்திருக்காங்க.
அப்படியா? நிலத்தடி வீடுகளா? அது எந்த மாதிரி இருந்திருக்கும்? ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமாம், அவங்க மென்மையான பாறைகளை குடைஞ்சு பூமிக்கு அடியில அறைகளையும் சுரங்கப்பாதைகளையும் உருவாக்கி வாழ்ந்திருக்காங்க. இது ஒருவேளை அந்த பகுதியோட கடுமையான வெயிலிருந்து தங்களை காப்பாத்திக்கவா இருக்கலாம்.
இருக்கலாம்.
செப்பு உலோக வேலைப்பாடுகள்ல அவங்க சிறந்து விளங்கியிருக்காங்க. அதுக்கு பிறகு வெண்கல காலத்துல இது ஒரு முக்கியமான வர்த்தக பாதையில இருந்ததால வளர்ச்சி அடைஞ்சது. இரும்பு காலத்துல தான் நாம இப்போ பேசின யூதா அரசன் கோட்டை நகரமா அதோட உச்சத்தை அடைஞ்சது.
அந்த உச்சத்துக்கு பிறகு என்னாச்சு? நகரம் அழிக்கப்பட்டதா சொன்னீங்க.
ஆமாம், கிமு 701ல அசீரிய மன்னன் சனகெரிப் யூதா ராஜ்யத்தின் மேல படையெடுத்து வந்தப்போ இந்த நகரத்தை முழுமையா அழிச்சிட்டான்.
ஓ.
அகழ்வாராய்ச்சியில நகரம் தீக்கிரையாக்கப்பட்டதற்கான அடையாளங்கள், சாம்பல் படிவங்கள்லாம் தெளிவா கிடைச்சிருக்கு. ஆனாலும் அதோட புவியியல் முக்கியத்துவம் குறையவே இல்ல.
அப்புறமும் அது இருந்திருக்கு.
ஆமா, பாரசீகா, ஹெலனிஸ்டிக், ரோமானியா, பைசான்டைன் காலங்கள்ல திரும்பவும் ஒரு எல்லை நகரமா அது செயல்பட்டிருக்கு.
பிற்காலத்துல அதோட முக்கியத்துவம் குறைஞ்சு பல நூற்றாண்டுகளுக்கு கிட்டத்தட்ட கைவிடப்பட்ட நிலையில இருந்துச்சு. கடைசியா ஒட்டோமான் பேரரசு காலத்துல அந்த பகுதியில இருந்த நாடோடி அரபு பழங்குடியினரான பெடூயின்களின் சந்தை மையமா அது மீண்டும் புத்துயிர் பெற்றது.
ஆக உங்களிடமிருந்து கிடைச்ச இந்த தகவல்கள் எல்லாம் தொகுத்து பார்க்கும்போது பெர்ஷேபா ஒரு ஒற்றை கதை கொண்ட ஊர் இல்ல, அது பல கதைகளின் பல காலகட்டங்களின் ஒரு தொகுப்புன்னு புரியுது. நாம ஆபிரகாம், ஈசாக்கோட கிணறு கதைகள்ல இருந்து ஆரம்பிச்சோம். ஆனா தொல்பொருள் ஆராய்ச்சி நம்மள முற்றிலும் வேற ஒரு காலகட்டத்துக்கு, அதாவது யூதா ராஜ்யத்தோட உலகத்துக்குள்ள கூட்டிட்டு போயிடுச்சு.
ஆமாம்.
உடைக்கப்பட்ட அந்த பலிபீடம், பிரம்மாண்டமான கிடங்குகள், அந்த நீர் அமைப்புன்னு ஒவ்வொன்றுமே அந்த கால அரசியல், மதம், அன்றாட வாழ்க்கை பத்தின ஒரு ஆழமான பார்வையை நமக்கு கொடுக்குது.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. தொல்பொருள் ஆராய்ச்சிங்கிறது நாம படிச்ச கதைகள் உண்மையா பொய்யான்னு நிரூபிக்கிறதுக்கு மட்டும் இல்ல.
அப்புறம் எதுக்கு?
அது அந்த கதைகள் எந்த உலகத்துல எந்த மாதிரி ஒரு சூழல்ல சொல்லப்பட்டிருக்கோன்னு புரிஞ்சுக்க உதவுது. பெர்ஷேபாவில் அந்த சுவரில் வைத்து கட்டப்பட்டிருந்த பலிபீடத்தின் கற்கள், அது வெறும் கற்கள் இல்ல. அது ஒரு மதமோதல், ஒரு அரசியல் அதிகார மையப்படுத்தல் பத்தின ஒரு விவாதத்தோட உறைந்து போன ஒரு தருணம்.
ஒரு frozen moment in time.
Exactly. இது போல பழங்கால நகரங்களோட இடிபாடுகள்ல நாம புரிஞ்சுக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற இன்னும் எத்தனை அமைதியான விவாதங்கள் புதைஞ்சு கிடக்குதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்க.